இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பொய் பேசாதே அப்படின்ற தலைப்பின் கீழே பார்க்கலாம். அதாவது பொய் என்பது இன்றைய மனிதனிடத்திலே அதிகமாக உலாவி கொண்டிருப்பது. நம்ம பார்த்தோம்னு சொன்னா நம்ம ஸ்கூல் டைமிங்ல இருந்து நம்ம அதிகமாக பொய் சொல்லியிருப்போம். இப்ப கிளாஸ்ல வந்து வீட்டு பாடம் கொடுத்திருப்பாரு வாத்தியார், நீ போய் வீட்டு பாடம் எழுதிட்டு வா அப்படின்னு சொன்னார்னா அடுத்த நாள் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், எங்கடா வீட்டு பாடம்னு கேட்டா நம்ம சொல்றது, ஐயா தாள் தொலைஞ்சு போச்சு, ஐயா நோட்டு காணாம போச்சு, வீட்டுல இப்படி ஆயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு, அதனால எழுத முடியல என்று நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் அதிகமாக நாம் பொய் சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா நம்ம பொய் பேசக்கூடாது, பொய்யை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான். ஏன்னா பொய்யோடைய அதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன், பிரதிபலன் இருக்கு தெரியுமா, அது எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அதை வந்து சும்மா வரிசையாகலாம் சொல்ல முடியாது. அதை நம்ம ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு சொன்னோம்னு சொன்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு ஆட்டு மேய்ப்பவன், ஆட்டு இடையன் இருக்கிறான். அவன் என்னன்னு சொன்னா ஊர் மக்களுடைய ஆட்டை எல்லாம் மேய்ப்பானாம். ஊர் மக்கள் எல்லோரும் அவனிடத்துல ஆட்டை கொடுத்து நீ தான் ஆட்டை மேய்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அப்போ அந்த ஆட்டு இடையன் என்ன பண்ணுவானா, ஆடை மேய்ப்பானா, எல்லா அவருடைய ஆட்டையும் மே மேய்க்க போயிடுவானா. ஒரு நாள் போயிட்டு என்ன பண்ணுவான், இருக்கும் பொழுதே திடீர்னு ஓனாய் ஓனாய் அப்படின்னு சொல்லி கத்துவானா. மக்கள் எல்லாம் பதறி போயிடுவாங்க, ஏன்னா ஆடை பிடிக்க வருது ஓனாய் அப்படின்னு சொல்லிட்டு ஓனாய் ஓனாயின்னு கத்துவானா அந்த ஆட்டு இடையன். மக்கள் எல்லோரும் ஓடி வந்து பார்ப்பாங்க, என்னடா இது வந்து பார்த்தா அவன் சிரிப்பானா ஒளிஞ்சு நின்றுகிட்டு. மக்கள் அந்த பயம் அடைவாங்கல்ல, அச்சப்படுவாங்கல்ல, அதை பார்த்து சிரிக்கிறான். சிரிச்ச உடனே இவன் என்ன பண்ணுவான், சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிடுவான். கொஞ்ச நாள் அப்படியே ஆகுது. அடுத்த நாள் இதே போல் ஓனாய் ஓனாயின்னு கத்துறான். மக்கள் எல்லோரும் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து பார்த்தா மறுபடியும் சிரிக்கிறான், அவங்கள பார்த்து ஏமாத்துறான், அவங்கள பார்த்து பொய் சொல்றான். இதை பார்த்து விட்டு மக்கள் ரொம்ப நிராசை அடைஞ்சிடுறாங்க. அடுத்த நாள் அதே போல ஓனாய் ஓனாயின்னு கத்துறான். மக்கள் வர்றாங்க, வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அவன் சிரிக்கிறான், பொய் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் இதே போல் உண்மையிலே ஒரு ஓனாய் வந்து விட்டது. அவன் என்ன பண்றான், ஓனாய் ஓனாயின்னு கத்துறான். எந்த மனிதனும் எந்த மக்களும் வரவில்லை. ஊர் மக்கள் அவன் அவனுடைய வார்த்தையை செவி கொடுக்கவில்லை. ஏன்னா இவன் இவன் எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான்ப்பா, பொய் சொல்லி விளையாண்டுக்கிட்டே இருப்பான்ப்பா, இவன்ட்ட நம்ம ஏன்ப்பா இவன் இவன் பேச்செல்லாம் நம்ம ஏன்ப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓனாய் வந்த பிறகும் அவனுடைய பேச்சை காதில் கேட்கவில்லை அப்படின்றதுதான் அந்த கதையோடைய முடிவு. அப்ப என்ன ஆனதுன்னு சொன்னா, உண்மையிலேயே ஓனாய் வந்து விட்டது, அவன் இறந்து போயிருக்கிறான் அப்படின்றது அந்த கதையின் மூலமாக நமக்கு தெரியுது. நீ உண்மையை சொல்லும் பொழுது கூட அது பொய் என்று நினைத்து விடுவார்கள். நீ உண்மையை சொல்வா, ஏன்னா காலம் ஃபுல்லா நீ பொய் சொல்லிட்டு இருக்க, ஒரு நாள் வந்து உண்மையை சொன்னீன்னு சொன்னா இவன் சொல்றது எல்லாமே பொய் தானப்பா, இவன் பேச்ச நம்ம ஏன்ப்பா கேட்கணும் அப்படின்ற எண்ணத்திற்கு மக்களுடைய மனம் தள்ளப்பட்டு இருக்கும். ஆக பேசும் பொழுது உண்மையை பேச வேண்டும், பொய்யை தவிர்த்து கொள்ள வேண்டும்.